இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி, விசுவா வசு வருடம் புரட்டாசி மாதம் 13ஆம் நாள் திங்கள்கிழமை. யாரை வழிபடலாம்? சப்த கன்னியர்களை வழிபாடு செய்து வர இன்பங்கள் பெருகும். மேஷ ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வேலையாட்களின் விஷயங்களில் விவேகத்துடன் செயல்படவும். ரிஷப ராசி நேயர்களே, மூத்த உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனம் தேவை. சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு அலைச்சல் ஏற்படக்கூடும். மிதுன ராசி நேயர்களே, மனதிலிருந்த கவலைகள் விலகும். எதிர்பார்த்திராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டு பயணம் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். கடக ராசி நேயர்களே, பிரபலமானவர்களின் அறிமுகம் ஏற்படும். பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். அரசு சார்ந்த உதவிகள் சாதகமாக அமையும். சிம்ம ராசி நேயர்களே, உங்கள் பேச்சுக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிப்பீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். கன்னி ராசி நேயர்களே, மறைமுகத் தடைகளால் செயல்களில் காலதாமதம் ஏற்படலாம். உறவுகள் பற்றிய புரிதல் ஏற்படும். வியாபாரம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். துலா ராசி நேயர்களே, சவாலான பணிகளை செய்து முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் கருத்துக்களுக்கு ஆதரவு கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தில் கலகலப்பான சூழல் நிலவும். ஆடை ஆபரணச் சேர்க்கை உண்டாகும். அரசு பணிகளில் இருந்த தாமதங்கள் நீங்கும். தனுசு ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில்நுட்ப கருவிகளை கையாள்வதில் கவனம் தேவை. மகர ராசி நேயர்களே, வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளில் எதிர்பார்த்த செய்திகள் கிடைக்கும். கடன் சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். நண்பர்களிடம் அனுசரித்துச் செல்வது நல்லது. கும்பராசி நேயர்களே, நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். சகோதரர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். மீன ராசி நேயர்களே, கணவன் மனைவியிடையே நெருக்கம் அதிகரிக்கும். தொழில் கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். கௌரவ பொறுப்புகள் மூலம் உங்கள் மதிப்பு உயரும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.